ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய ஸ்டைலில் பன்னீர் பிரியாணி எப்படி செஞ்சுன்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பேக்கெட் பன்னீர் வாங்கிக்கோங்க. அந்த பன்னீரை குட்டி குட்டியாக க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கட் பண்ணி வச்ச க்யூப்பில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை போட்டு அதுக்கு மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதோட நம்ம தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகா பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரையும் நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதை அப்படியே நான் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸ்ன்றனால நான் ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கலகலன்னு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு விசில் போதும். பூ போல் அழகான பன்னீர் பிரியாணி ரெடிங்க. நான் அதுக்கு சைடிஷ் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை. நான் என்னோடய ஸ்டைலில் பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு டிஷ் என்னதுன்னா கேரட் தோசாவும் மதுரை தண்ணி சட்னியும். ஆக்சுவலாக மதுரை தண்ணி சட்னி இட்லிக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் இட்லி அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க, அதனால் தோசைக்கு செஞ்சேங்க. கொஞ்சம் சட்னி செஞ்சனால தான் ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கூட ஒரே ஒரு ஆனியன் நல்ல நீல வாட்டில் கட் பண்ணி வச்சுக்கிறது. ரொம்ப பெரிய ஆனியனில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதை எடுத்து நீல வாட்டில் கட் பண்ணி அதையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கிட்டது. அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு பொரிகடலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தேவையில்லை. நான் வந்து என் பசங்களுக்காக மட்டும்தான் இந்த மதுரை சட்னி செய்கிறேன். ஏன்னா என் பொண்ணுக்கு இந்த தண்ணி சட்னி ரொம்ப பிடிக்கும். அதனால என் பசங்களுக்காக மட்டும்தான்றதுனால நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் வந்து குவான்டிட்டியை அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் நைஸாக அரைச்சிக்கோங்க. மதுரை தண்ணி சட்னினால இதுக்கு வந்து தண்ணி தாங்க நிறையா ஊற்றணும். அப்போ தாங்க இதோட டேஸ்ட்டு வந்து தனியாகவே இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்து சந்தில் ஒரு அக்கா வந்து இட்லி கடை வச்சுருக்காங்க. அந்த அக்கா வந்து இந்த மாதிரி தான் தண்ணி சட்னி தான் கொடுப்பாங்க. கெட்டி சட்னியும் தனியாக வச்சுருப்பாங்க. கட்டி சட்னி கேட்டால் தேங்காய் சட்னிலாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கட்டி சட்னி தனியாக கொடுப்பாங்க. தண்ணி சட்னி கேட்டால் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸியான வேலைங்க. அது கூட கடைசியாக வந்து தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பட்டை வத்தல் அதை எல்லாமே சேர்த்து தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதோட நீங்கள் வந்து தோசைக்கு ஊற்றிக்கலாம், இட்லிக்கு ஊற்றிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து இது வந்து இட்லிக்கு தான் ஊற்றுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து இட்லியை விட தோசையை தான் பசங்க ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தண்ணி சட்னி. அப்புறம் வந்து என் பையனுக்கும் என் பெரிய பொண்ணுக்கும் கேரட் தோசை.
கேரட் வந்து நல்லா துருவி தனியாக எடுத்து வச்சுட்டு அதை அந்த துருவுனதை அப்படியே அந்த தோசை மேலே அப்படியே பூ போல் அழகாக தூவி விட்டுற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து தோசையை வந்து இன்னும் லீனாக சுட்டுருக்கலாம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஊத்தப்ப மாதிரி ஊற்றிட்டாங்க. லீனாக சுட்டால் சரியாக எடுக்க வராது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சுட்டுட்டாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு விட்டாச்சு. என் பையன் மட்டும் சாப்பிட்றானான்னு செக் பண்ணோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு தோசை அவனுக்கு கொடுத்தது. ஆனால் அவனுக்கு ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டான். ஆனால் என்ன, கேரட்டை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தோசையை சாப்பிட்டான். எப்படியும் அவன் சாப்பிட்டா போதும் அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.